Jaffna Gallery சொந்தங்களுக்கு இனிய காலை வணக்கம். இலங்கையில் நாளாந்தம் வெளியாகும் பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பேப்பர் டைம் நிகழ்ச்சியூடாக பார்த்து வருகின்றோம். அந்த வகையில் எட்டாம் தேதி டிசம்பர் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு வெளியான பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். முதலில் உதயன் பத்திரிகையில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, உள்ளூராட்சி தேர்தல் மார்ச் மாத இறுதிக்குள், இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு மார்ச் மாதத்தின் இறுதியில் அல்லது ஏப்ரல் முதல் வாரத்தில் உள்ளூராட்சி தேர்தல்களை நடத்துவதற்கு தேர்தல் ஆணைக்குழு திட்டமிட்டுள்ளதாக தெரிய வருகின்றது. மாகாண சபை தேர்தலுக்கு முன்பாக உள்ளூராட்சி தேர்தலை நடத்துவதில் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் உறுதியாக உள்ளது. இதற்கு ஏற்கனவே கோரப்பட்ட வேட்புமனுக்கள் ரத்து செய்யப்பட்டு புதிதாக வேட்புமனுக்களை கோருவதற்கு நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. இதையடுத்து மார்ச் மாதத்தின் இறுதிப் பகுதியில் அல்லது ஏப்ரல் மாதத்தின் ஆரம்பத்தில் உள்ளூராட்சி தேர்தலை நடத்துவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக தெரிய வருகின்றது. இதற்காக புதிய வேட்புமனுக்கள் விரைவில் கோரப்படும் என்று கூறப்படுகின்றது. உள்ளூராட்சி தேர்தலை நடத்துவதற்காக எழுபத்தி ரெண்டு கோடி ரூபாய் நிதி செலவிடப்பட்ட நிலையிலேயே அந்த தேர்தலை கால வரையறையின்றி பிற்போடப்பட்டிருந்தது. முன்னூற்றி நாற்பத்தொரு உள்ளூராட்சி சபைகளுக்கு எட்டாயிரத்தி எழுநூற்றி பதினோரு உறுப்பினர்களை தெரிவு செய்வதற்காக ஏற்கனவே கோரப்பட்ட வேட்புமனுக்களின் அடிப்படையில் அரசியல் கட்சிகள் மற்றும் சுயேட்சை குழுக்களின் சார்பில் எண்பதாயிரத்தி அறுநூற்றி எழுபத்தி ரெண்டு பேர் வேட்புமனுக்களை தாக்கல் செய்திருந்தமை குறிப்பிடத்தக்கது என்றவாறாக இந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, முள்ளிவாய்க்காலில் வெடிபொருள் மீட்பு, வெள்ளத்தால் வெளித்தெரிந்தன. முள்ளிவாய்க்கால் பகுதியில் பெருமளவு வெடிபொருட்கள் நேற்று முன்தினம் மீட்கப்பட்டுள்ளன என்று போலீசார் தெரிவித்துள்ளனர். இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு இறுதிப் போரின் போது விடுதலை புலிகளால் புதைத்து வைக்கப்பட்டதாக கருதப்படும் வெடிபொருட்களே இவ்வாறு மீட்கப்பட்டுள்ளன. முல்லைத்தீவில் அண்மையில் ஏற்பட்ட வெள்ள பேரிடர் நிலை தற்போது இயல்பு நிலைக்கு திரும்பி வருகின்றது. வெள்ளம் வழிந்தோடியதைத் தொடர்ந்து இந்த வெடிபொருட்கள் மேல் கிளம்பியுள்ளன. இதையடுத்து இந்த விடயம் தொடர்பில் முல்லைத்தீவு போலீசாருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டு அந்த வெடிபொருட்கள் மீட்கப்பட்டுள்ளன என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, காணாமல் ஆக்கப்பட்டவர்களுக்கு சர்வதேச விசாரணையே தேவை, அனுர அரசுக்கு உறவினர்கள் அழுத்தம். வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோர் விடயத்தில் உள்ளக பொறிமுறையை நாம் முற்றாக நிராகரிக்கின்றோம். சர்வதேச விசாரணை ஒன்றே இந்த விடயத்தில் எமது தீர்க்கமான முடிவு என்று வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களுக்கான உறவுகளின் சங்கத்தினர் வலியுறுத்தியுள்ளனர். யாழ்ப்பாணத்தில் நேற்று இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பிலேயே அவர்கள் இவ்வாறு தெரிவித்துள்ளனர். அவர்கள் மேலும் தெரிவித்துள்ளதாவது, நாங்கள் இப்போதும் எமது உறவுகளை தொடர்ச்சியாக தேடி வருகின்றோம். எமக்குரிய பதில்கள் இன்னமும் வழங்கப்படவில்லை. காணாமல் ஆக்கப்பட்டோருக்காக அமைக்கப்படும் அல்லது பரிந்துரைக்கப்படும் உள்ளக பொறிமுறைகளில் எமக்கு நம்பிக்கை இல்லை. நாம் சர்வதேச விசாரணைகளையே திரும்ப திரும்ப வலியுறுத்தி நிற்கின்றோம். அதுதான் எமது முதலும் முடிவுமான கோரிக்கையாக உள்ளது. எமது உறவுகளுக்கு என்ன நடந்தது என்ற உண்மை வெளிப்படுத்தப்பட வேண்டும் என்று அவர்கள் குறிப்பிட்டுள்ளனர் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, மதுபான பத்திரங்களில் மோசடி இடம்பெறவில்லை, அனுர தரப்புக்கு ரணில் பதிலடி. கடந்த கால அரசாங்கத்தால் வழங்கப்பட்ட மதுபான சாலை அனுமதி பத்திரங்கள் எவையும் ரகசியமாகவோ அல்லது சட்டவிரோதமாகவோ வழங்கப்படவில்லை. அரசாங்கத்தின் வருமானத்தை அதிகரிப்பதற்காகவே அந்த பத்திரங்கள் வழங்கப்பட்டுள்ளன என்று முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே தெரிவித்துள்ளார். ரணிலின் ஆட்சி காலத்தில் நாடளாவிய ரீதியில் வழங்கப்பட்ட மதுபான அனுமதி பத்திரங்கள் தொடர்பான விவகாரங்கள் அன்று அரசாங்கத்தால் நாடாளுமன்றத்தில் கடந்த வியாழக்கிழமை சமர்ப்பிக்கப்பட்டன. இதையடுத்தே சட்டவிரோதமாக இந்த அனுமதி பத்திரங்கள் வழங்கப்படவில்லை என்றும் ஒவ்வொரு அனுமதி பத்திரத்துக்கும் அரசாங்கம் கட்டணத்தை அறவிட்டுள்ளதாகவும் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கோ அல்லது வேறு எவருக்கோ லஞ்சமாக மதுபான உரிமங்கள் வழங்கப்படவில்லை. அவை சட்ட ரீதியாக அரசாங்கத்துக்கு வருமானம் ஈட்டுவதற்காக வழங்கப்பட்டவை என்று அவர் குறிப்பிட்டுள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, பூநகரிக்கு ஒதுக்கிய ரூபாய் அஞ்சூறு மில்லியன் மீளப் பெறப்படும் அபாயம். பூநகரி நகரமயமாக்கல் திட்டத்துக்கு என அரசால் ஒதுக்கீடு செய்யப்பட்ட அஞ்சூறு மில்லியன் ரூபாய் மீள திரும்பிச் செல்லும் அபாயம் ஏற்பட்டுள்ளதாக வடமாகாண சபை வட்டார தகவல்கள் தெரிவிக்கின்றன. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவினால் பூநகரி வாடியடி பகுதியை நகரமயப்படுத்துவதற்காக அஞ்சூறு மில்லியன் ரூபாய் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு வரவு செலவு திட்டத்தில் ஒதுக்கீடு செய்யப்பட்டது. இதற்காக தனது பதவிக்காலத்தில் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே பூநகரி பிரதேசத்துக்கு வருகை தந்து அங்குரார்ப்பண நிகழ்வையும் ஆரம்பித்து வைத்தார். இந்த செயற்திட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்கு வீடமைப்பு மற்றும் நகர அபிவிருத்தி அமைச்சுக்கு நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு வேலைகள் முன்னெடுக்க அனுமதிக்கப்பட்டிருந்தது. பின்னர் குறித்த திட்டத்தை நகர அபிவிருத்தி அதிகார சபையின் கொழும்பு தலைமையகம் கையில் எடுத்தது. திட்டத்தை நிறைவேற்றும் முகமாக நகர அபிவிருத்தி அதிகார சபையினால் இந்த வருடம் அதிகளவான கூட்டங்கள் இடம்பெற்ற போதிலும் இந்த வருடம் நிறைவடையும் நிலையிலும் வேலைகள் எவையும் முன்னெடுக்கப்படவில்லை. இந்த நிலையில் எதிர்வரும் முப்பத்தொராம் தேதிக்கு முன்னர் வேலைகள் எதுவும் முன்னெடுக்கப்படாத நிலையில் செலவழிக்கப்படாத குறித்த ஒதுக்கீட்டு நிதி மீள பெறப்படலாம் என்று வடமாகாண சபை வட்டாரங்களிலிருந்து தகவல்கள் வெளியாகியுள்ளன என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. இவை உதயன் பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இனி வலம்புரி பத்திரிகையின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். வலம்புரி பத்திரிகையின் முதற் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, அரசின் ஊழல் ஒழிப்புக்கு எந்த நேரத்திலும் ஒத்துழைப்பு, அமெரிக்க உதவி ராஜாங்க செயலாளர் ஜனாதிபதி அன்ரவிடம் உறுதி. அரசாங்கத்தின் ஊழல் ஒழிப்பு வேலை திட்டத்துக்கு எந்த நேரத்திலும் ஒத்துழைப்பு வழங்க தயார் என அமெரிக்க உதவி ராஜாங்க செயலாளர் ஜனாதிபதி அன்ரவிடம் உறுதியளித்துள்ளார். மத்திய ஆசிய அலுவல்கள் தொடர்பான ஐக்கிய அமெரிக்காவின் உதவி ராஜாங்க செயலாளர் டொனால்டு லூ மற்றும் அனுரகுமார திசாநாயக்க இடையில் ஜனாதிபதி அலுவலகத்தில் நேற்று கலந்துரையாடல் இடம்பெற்றுள்ளது. இதன்போது தற்போதைய அரசாங்கத்தின் ஊழல் ஒழிப்பு வேலை திட்டத்துக்கு எந்த நேரத்திலும் ஒத்துழைப்பு வழங்குவதற்கும் நாட்டுக்கு வெளியில் கொண்டு செல்லப்பட்டுள்ள பணத்தை நாட்டுக்கு மீண்டும் கொண்டு வருவதற்கான முயற்சிகளுக்கு தொழில்நுட்ப உதவிகளை வழங்க தயாராக இருப்பதாகவும் தெற்கு மற்றும் மத்திய ஆசிய அலுவல்கள் தொடர்பான ஐக்கிய அமெரிக்காவின் உதவி ராஜாங்க செயலாளர் டொனால்டு லூ தெரிவித்துள்ளார். இலங்கையின் பாதுகாப்பு மற்றும் பொருளாதார முன்னேற்றத்துக்கான நிதி மற்றும் தொழில்நுட்ப உதவிகளை வழங்க அமெரிக்க அரசாங்கம் தயாராக இருப்பதாகவும் உதவி ராஜாங்க செயலாளர் மேலும் தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது.
முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, மாற்றத்தை ஏற்படுத்துவதே நோக்கம், பிரதமர் ஹரிணி தெரிவிப்பு. கடந்த எழுபத்தி ஐந்து வருடங்களில் நாடு பயணித்த திசையை மாற்றி ஆய்வுகள், சான்றுகள் மற்றும் தரவுகளின் அடிப்படையில் நாட்டில் புதியதொரு மாற்றத்தை ஏற்படுத்துவதே அரசாங்கத்தின் நோக்கமாகும் என பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். கொழும்பு மருத்துவபீடத்தில் நேற்று முன்தினம் தேசிய விஞ்ஞான மன்றத்தின் ஏற்பாட்டில் நடைபெற்ற டிஜிட்டல் நூலக மாநாடு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே பிரதமர் இதனை தெரிவித்துள்ளார். இங்கு கருத்து தெரிவித்த பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய மேலும் கூறியதாவது, ஆராய்ச்சி மற்றும் அபிவிருத்திக்காக முதலீடு செய்வதை நாங்கள் மிகவும் முக்கியமானதாக கருதுகின்றோம். ஆராய்ச்சி மற்றும் அபிவிருத்தியில் முதலீடு செய்வது அரசாங்கத்தின் அபிவிருத்தி நிகழ்ச்சிகளுக்கு இன்றியமையாது என்று நாங்கள் நம்புகின்றோம். கடந்த எழுபத்தைந்து வருடங்களில் நாடு பயணித்த அதே திசையில் அல்லாமல் நாட்டை புதிய பாதையில் இட்டுச் செல்வதே அரசாங்கத்தின் நோக்கமாகும். இது ஆராய்ச்சி, சான்றுகள் மற்றும் தரவுகளின் அடிப்படையில் இருக்க வேண்டும் என்றார் என்றவாறாக இந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்தியாக, அரிசிக்கு நிர்ணய விலை, ஜனாதிபதி அதிரடி உத்தரவு. ஒரு கிலோ நாட்டு அரிசியை இருநூற்றி இருபத்தஞ்சு ரூபாய் மொத்த விலைக்கும் இருநூற்றி முப்பது ரூபாய் சில்லறை விலைக்கும் விற்பனை செய்யுமாறு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அரிசி விற்பனையாளர்களுக்கு அறிவுறுத்தல் வழங்கியுள்ளார். வர்த்தக, வணிக, உணவு பாதுகாப்பு மற்றும் கூட்டுறவு அபிவிருத்தி அமைச்சின் அதிகாரிகள் மற்றும் அரிசி வியாபாரிகளுடன் ஜனாதிபதி அலுவலகத்தில் நேற்று நடைபெற்ற சந்திப்பிலேயே ஜனாதிபதி இதனை தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அடுத்த பத்து நாட்களுக்குள் அவதானமாக செயற்படுமாறும் இதற்கு முரணாக செயற்படும் அரிசி ஆலை உரிமையாளர்களுக்கு எதிராக சட்டத்தை கடுமையாக அமுல்படுத்துமாறும் மற்றும் நுகர்வோர் பாதுகாப்பு அதிகார சபைக்கு இது தொடர்பான அறிவுறுத்தல்களையும் அவர் வழங்கியுள்ளார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, உள்ளூராட்சி தேர்தல் சட்டமா அதிபரிடம் ஆலோசனை பெற தீர்மானம். உள்ளூராட்சி மன்ற தேர்தல் தொடர்பாக எழுந்துள்ள பிரச்சினைகள் தொடர்பில் சட்டமா அதிபரிடம் ஆலோசனை பெறவுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. தற்போதைய உயர்தர பரீட்சைகளுக்கு பின்னர் உள்ளூராட்சி மன்ற தேர்தலை நடத்துவதற்கான திகதி நிர்ணயிக்கப்படவிருந்த போதிலும் அது பிற்போடப்பட்டதாக அதன் தலைவர் ரத்நாயக்க குறிப்பிட்டுள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு நடைபெறவிருந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான வேட்புமனுக்களை ரத்து செய்து புதிய வேட்புமனுக்களை கோருவதற்கான வரைவு சட்ட மூலத்தை தயாரிப்பதற்கு அண்மையில் அமைச்சரவையின் அங்கீகாரமும் பெறப்பட்டது குறிப்பிடத்தக்கது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, வாகன இறக்குமதி தொடர்பில் எந்த ஒரு தீர்மானமும் இதுவரை எடுக்கப்படவில்லை, வாகன இறக்குமதியாளர்கள் சங்கம் தெரிவிப்பு. வாகன இறக்குமதி தொடர்பில் எந்த ஒரு தீர்மானமும் இதுவரை எடுக்கப்படவில்லை என இலங்கை வாகன இறக்குமதியாளர்கள் சங்க தலைவர் பிசாத் மானகே தெரிவித்துள்ளார். பல வாகன இறக்குமதியாளர்கள் அடுத்த வருடம் முதல் வாகனங்கள் இறக்குமதி செய்வது தொடர்பில் அவர்களது ஃபேஸ்புக் மற்றும் இணையதளங்கள் ஊடாக விளம்பரப்படுத்தி வருகின்றனர். இதன் காரணமாக வாகன இறக்குமதி பேசுபொருளாக மாறியுள்ளது. இந்நிலையில் வாகன இறக்குமதிக்கான உரிய தினத்தை அரசாங்கம் இதுவரையில் அறிவிக்கவில்லை என இலங்கை வாகன இறக்குமதியாளர் சங்கத்தின் தலைவர் பிசாத் மானகே தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. மூன்றாம் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்தியாக, மனித உரிமைகளை பாதுகாப்பதற்கு தொடர்ந்தும் ஆதரவு வலியுறுத்திய அமெரிக்கா. ஜனநாயக ஆட்சியை முன்னெடுத்துச் செல்வதற்கும் மனித உரிமைகளை பாதுகாப்பதற்கும் இலங்கை அரசாங்கத்தை தொடர்ந்தும் ஊக்குவிப்பதாக இலங்கைக்கான அமெரிக்க தூதுவர் ஜூலி சங் தெரிவித்துள்ளார். இலங்கைக்கு விஜயம் மேற்கொண்டுள்ள அமெரிக்க இராஜாங்க திணைக்களத்தின் தெற்கு மற்றும் மத்திய ஆசிய விவகார பணியகத்தின் உதவிச் செயலாளர் டொனால்ட் லூ தலைமையிலான தூதுக்குழுவினருக்கும் இலங்கையில் சிவில் சமூக செயற்பாட்டாளர்களுக்கும் இடையிலான சந்திப்பு ஒன்று இடம்பெற்றுள்ளது. இந்த சந்திப்பு தொடர்பில் தமது எக்ஸ் பக்கத்தில் பதிவிட்டுள்ள அமெரிக்க தூதுவர் ஜூலி சங், பயங்கரவாத தடை சட்டம் மற்றும் இணையவழி பாதுகாப்பு சட்டம் உள்ளிட்டவை தொடர்பில் சிவில் சமூக செயற்பாட்டாளர்கள் தங்களது கவலையை வெளிப்படுத்தியதாக குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் ஊழலுக்கு எதிராக அதிக பொறுப்பு கூறல் மற்றும் வெளிப்படைத்தன்மைக்கு அழைப்பு விடுத்துள்ள இலங்கை மக்களின் குரல்களை பிரதிபலிக்கும் செயற்பாடுகளுக்கு அமெரிக்கா ஒத்துழைப்பு வழங்கும் எனவும் அவர் தமது பதிவில் குறிப்பிட்டுள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. இவை வலம்புரி பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இனி தினக்குரல் பத்திரிகையின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். தினக்குரல் பத்திரிகையின் முதற் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, வங்காள விரிகுடாவில் மீண்டும் குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம். தென்கிழக்கு வங்காள விரிகுடா பிராந்தியத்தில் நேற்று முற்பகல் குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் ஒன்று உருவாகியுள்ளதாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இந்நிலைமையானது எதிர்வரும் இருபத்தி நாலு மணித்தியாலங்களில் மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து மேலும் வலுவடையும் என கூறப்பட்டுள்ளது. எதிர்வரும் பன்னெண்டாம் தேதியளவில் இலங்கை இந்திய தமிழ்நாடு கரையோரத்துக்கு அப்பால் தென்மேற்கு வங்காள விரிகுடா கடற்பிராந்தியத்தை இந்த குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் அண்மிக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் இந்த கடற்பிராந்தியங்களில் மணிக்கு அறுபது கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசும் எனவும் இடைக்கிடை பலத்த மழை பெய்யக்கூடும் எனவும் எதிர்கூறப்பட்டுள்ளது. இந்த காலகட்டத்தில் கடல் கொந்தளிப்பாக இருக்கும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இது தொடர்பில் கடற்தொழிலாளர்கள் கூடிய கவனம் செலுத்த வேண்டும் என வளிமண்டல திணைக்களம் மேலும் அறிவுறுத்தியுள்ளது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, அஸ்வெசும நலன்புரி திட்டத்திற்கு விண்ணப்பங்களை சமர்ப்பிக்கலாம், யாழ் மாவட்ட பதில் அரசு அதிபர் அறிவிப்பு. யாழ் மாவட்டத்தில் நலன்புரி நன்மைகள் குறிப்பாக அஸ்வெசும திட்டத்திற்கு விண்ணப்பங்களை சமர்ப்பிக்க முடியும் என யாழ் மாவட்ட பதில் அரசாங்க அதிபர் பிரதீபன் தெரிவித்துள்ளார். அஸ்வெசும இரண்டாம் கட்டத்திற்கான விண்ணப்பங்கள் மீண்டும் கோரப்பட்டுள்ளன. எனவே பின்வரும் நபர்கள் தமது விண்ணப்பங்களை தாம் தொடர்ச்சியாக வசிக்கும் நிரந்தர கிராம அலுவலர் அலுவலகத்தில் அல்லது பிரதேச செயலகத்தில் டிசம்பர் ஒன்பதாம் தேதி வரையான காலப்பகுதிக்குள் சமர்ப்பிக்க முடியும். அஸ்வெசும நலன்புரி திட்டத்துக்கு விண்ணப்பிக்காதவர்கள் முதலாம் கட்டத்தில் விண்ணப்பித்தும் வீடுகளிற்கு அலுவலர்கள் வருகை தந்து அவர்களால் தரவு சேகரிக்கப்படாத நபர்கள் மற்றும் தகவல்கள் சேகரிக்கப்பட்டும் நலன்புரி நன்மைகள் சபையின் தரவுத்தளத்தில் தகவல்கள் பதிவேற்றப்படாத நபர்கள் முதலாம் கட்டத்தில் அல்லது இரண்டாம் கட்டத்தில் ஆரம்ப விண்ணப்ப கோரலின் போது நபர் ஒருவர் தாம் வசித்த கிராம அலுவலர் பிரிவு அல்லது பிரதேச செயலர் பிரிவில் இருந்து மாற்றலாக இருந்தால் தற்போது வசிக்கும் தனது புதிய கிராம அலுவலர் பிரிவு அல்லது பிரதேச செயலர் பிரிவில் விண்ணப்பங்களை சமர்ப்பிக்க முடியும். அஸ்வெசும முதலாம் கட்டத்தில் கொடுப்பனவுக்காக தெரிவு செய்யப்படாமை தொடர்பான மனக்குறைகளை தெரிவிக்க விண்ணப்பத்தினை பெற்று டிசம்பர் பதினைஞ்சாம் தேதி வரையான காலப்பகுதிக்குள் கிராம அலுவலர் அலுவலகம் அல்லது பிரதேச செயலகத்தில் சமர்ப்பிப்பதன் மூலம் தங்களது மனக்குறைகளை தெரிவித்துக் கொள்ள முடியும் என்று குறிப்பிட்டுள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. நான்காம் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்தியாக, பண்டிகை காலத்தில் பொருட்களின் விலைகளை அதிகரிக்க இடமளியோம், அமைச்சர் வசந்த சமரசிங்க தெரிவிப்பு. பண்டிகை காலத்தில் சந்தையில் பொருட்களின் விலைகளை அதிகரிப்பதற்கு அனுமதி வழங்க மாட்டோம் என வர்த்தக வாணிபத்துறை உணவு பாதுகாப்பு மற்றும் கூட்டுறவு அபிவிருத்தி அமைச்சர் வசந்த சமரசிங்க தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு முதல் நான்கு மாதங்களுக்காக முன்வைக்கப்பட்ட இடைக்கால கணக்கறிக்கை தொடர்பான விவாதத்தின் இரண்டாவது நாளான நேற்று முன்தினம் வெள்ளிக்கிழமை அவர் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே இவ்வாறு தெரிவித்துள்ளார். அத்துடன் சந்தையில் அதிகரித்துள்ள லாபமீட்டு மாஃபியாக்களை உருவாக்குவதற்கு அனுமதி வழங்கப்பட மாட்டாதெனவும் அதனை கட்டுப்படுத்துவதற்காக அரசாங்கம் தலையிடும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் உரையாற்றுகையில், மக்களை அழுத்தத்திற்கு உள்ளாக்கி அரிசி சந்தை மாஃபியாவை ஏற்படுத்தவும் சிலர் முயற்சி செய்தனர். அதனை அனுமதிக்காது சந்தையில் அரிசியை இலகுவாக பெற்றுக்கொள்வதற்கு நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது என்று அவர் குறிப்பிட்டுள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. ஐந்தாம் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்தியாக, இனப்பிரச்சனையை சீனா குறுகிய நோக்கில் பார்க்கக்கூடாது, வடமாகாண சபை முன்னாள் உறுப்பினர் சபா குகதாஸ் தெரிவிப்பு. தமிழ் மக்களின் தேசிய இனப்பிரச்சனையை தற்போது இடம்பெற்ற பாராளுமன்ற தேர்தல் முடிவுகளை வைத்துக்கொண்டு சீனா குறுகிய நோக்கத்தில் பார்க்கக்கூடாதென வடமாகாண சபையின் முன்னாள் உறுப்பினர் சபா குகதாஸ் தெரிவித்துள்ளார். அண்மையில் யாழ்ப்பாணத்துக்கு விஜயம் மேற்கொண்ட சீன தூதுவர் தமிழ் மக்கள் தேசிய மக்கள் சக்தியுடன் அணிதிரண்டு விட்டனர் என்ற கருத்தை கூறியிருந்தார். அவருடைய கருத்து தமிழ் மக்களின் தேசிய இனப்பிரச்சனையை குறுகிய நோக்கத்தில் பார்க்கும் செயலாகவே கருத முடிகின்றது. தமிழ் மக்கள் தமது உரிமையை வென்றெடுப்பதற்காக அகிம்சை ரீதியாகவும் பின்னர் ஆயுத போராட்டமாகவும் முயற்சித்த வேளையில் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு ஆயுத போராட்டம் மௌனிக்கப்பட்ட பின்னர் ஜனநாயக ரீதியில் தமது உரிமைக்காக போராடி வருகின்றனர். இத்தகைய போராட்டத்தை சீனா நன்கு அறிந்துள்ள நிலையிலும் அதன் இலங்கைக்கான தூதுவர் தமிழ் மக்களின் நீண்டகால தேசிய இனப்பிரச்சினையை நடைபெற்ற பாராளுமன்ற தேர்தலுடன் ஒப்பிட்டு பேசியுள்ளார். கடந்த பாராளுமன்ற தேர்தலில் வடக்கு கிழக்கில் தேசிய மக்கள் சக்திக்கு இருபத்தொன்பது வீதமான மக்களை வாக்களித்துள்ளார்கள். சுமார் அறுபது வீதத்துக்கு மேற்பட்ட தமிழ் மக்கள் தமிழ் தேசிய கட்சிகளுக்கு வாக்களை வழங்கியுள்ளனர். இதனை அறியாத சீன தூதர் யாழ் தேர்தல் தொகுதியில் தேசிய மக்கள் சக்திக்கு மூன்று ஆசனங்கள் கிடைத்துள்ளதை காரணமாக வைத்து தமிழ் மக்கள் தெற்குடன் கைகோர்த்து விட்டனர் என கூறுவது ஏற்புடைய செயல் அல்ல. ஆகவே சீனா தமிழ் மக்களின் தேசிய இன பிரச்சினைக்கு தீர்வை பெற்றுக் கொடுக்க விரும்பாவிட்டாலும் தமிழ் மக்களின் உணர்வுகளை காயப்படுத்தாமல் இருப்பது நல்லதென அவர் மேலும் தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. இவை தினக்குரல் பத்திரிகையில் இருந்த முக்கிய செய்திகள். இன்று வெளியான பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பார்த்தோம். தொடர்ந்தும் பத்திரிகை செய்திகளை அறிந்து கொள்ள பேப்பர் டைம் நிகழ்ச்சியோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.